இருக்கிறார்கள், அதற்காக நன்றி சொல்கிறேன். பலமுறை அமெரிக்கா சென்று வந்திருந்தாலும் 4 முறைகள் நான் புத்தகங்கள், பயணக்கதைகள் எழுதியிருக்கிறேன். 1970 முதல் முறையாக போன போது எல்லாமே பட்டிக்காட்டான் யானையை பார்த்த மாதிரி எல்லாவற்றையுமே பார்த்து வியந்து, there is always another angle of looking at a thing என்பதை உணர்ந்து இன்னொரு கோணத்திலிருந்து ஒரு விஷயத்தை நான் அதுவரை பார்த்து பழகிய விஷயத்தை புது கோணத்திலிருந்து பார்க்க எனக்கு உதவிய அந்த பயணத்தை பற்றி அனுபவங்கள் புதுமையானவை என்று நான் எழுதினேன். இதில் ஃபர்ஸ்ட் டைம் 1970ல், இப்போ இருக்கிற மாதிரி இல்லைங்க. இப்போல்லாம் அமெரிக்காங்கிறது பக்கத்து வீட்டுக்கு கூட போகிறது கஷ்டம், ஆனால் அமெரிக்காவுக்கு போகிறது ரொம்ப சுலபம். அப்படி தடுக்கி விழுந்தா எல்லார் வீட்லேயும் கேட்டாக்க வீட்டுக்கு 6 பேர் இருந்தாங்கன்னா 4 பேர் அமெரிக்காவில் தான் இருக்காங்க. அப்பா அம்மா வேற போயிட்டு போயிட்டு 6 மாதத்துக்கு ஒரு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அப்படி கொல்ல தலைப்பாடு கூட இல்லை, வீட்டுக்குள்ளே ஒரு அறை மாதிரி ஆகிவிட்டது அமெரிக்க பயணம். ஆனால் 70ல் அப்படி இல்லை. அந்த 70ல் அந்த ட்ரிப் போன போது ஹோமோசெக்சுவாலிட்டி, அடாப்ஷன், டேட்டிங் இதை பற்றியெல்லாம் நமக்கு அப்போ இந்தியாவில் எந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது உங்களுக்கு தெரியும். இதுக்கெல்லாம் ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை என்னால் அதில் பகிர்ந்து கொள்ள முடிந்தது. 76ல் ரெண்டாவது முறை போயிட்டு வந்தபோது ஷாவி சார் என்னை கேட்டார், எப்போ சிவசங்கரி பயணக்கதை தொடங்க போறேன்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் நான் தான் ஒரு தடவை ஏற்கனவே எழுதிட்டேனேன்னு. அப்போ அவர் ஒரு அழகான ஒரு புத்திமதி சொன்னார் எனக்கு. எழுத்தாளர் என்பவர் எந்த விஷயத்தையும் ஒவ்வொரு முறை பார்க்கும் போதும் புது புது கோணத்தில் இருந்து பார்ப்பார். அதனால நீங்க இந்த முறை திருப்பி அமெரிக்காவை பத்தி எழுதுங்கன்னாரு. நிஜமா உட்கார்ந்து யோசிச்சப்போ முதல் முறை நான் பார்க்காத பல விஷயங்களை பற்றி இன்னொரு கோணத்திலிருந்து என்னால் எழுதுவது சாத்தியமாயிற்று. அனுபவங்கள் தொடர்கின்றன என்று எழுதினேன். 86, 87 எனக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவம் கிடைத்தது. அமெரிக்காவில் உள்ள அயோவா யூனிவர்சிட்டியில் உலகின் பல நாடுகளிலிருந்து ஒவ்வொரு நாட்டிலிருந்து ஒரு எழுத்தாளரை மட்டும் அழைத்து அயோவாவிலே ஒரு ரைட்டர்ஸ் கேம்ப் நடத்துவார்கள் 3.5 மாசத்துக்கு. அந்த வருஷம் இந்தியாவிலேருந்து என்னை தேர்ந்தெடுத்து கூப்பிட்டு 3.5 மாசங்களுக்கு 24 வெவ்வேறு நாட்டு எழுத்தாளர்களோடு, சைனா, ரஷ்யா, ஆப்பிரிக்கன் எல்லா எழுத்தாளரோடு ரொம்ப அழகா ஒரு என்டையர் பில்டிங்ல வந்து ஒருத்தருக்கு ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட் கொடுத்துருவாங்க. காரிடார்ல நடந்தா யுனைடெட் நேஷன்ஸ்ல நடக்கிறோமான்னு தோணும், அப்படி இருக்கும். ஒவ்வொரு நாட்டவராக இருப்பாங்க. அந்த 3.5 மாசம் எனக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமான, ஏன்னா நான் தனித்து 3.5 மாசம் இருந்து பல விஷயங்களை பார்த்தது அந்த சந்தர்ப்பத்துல தான். புதிய சுவடுகள்னு நான் 3வது புக்கை எழுதியிருக்கேன். அண்மையிலே ராயல் கரீபியன் க்ரூஸ் என்று உலகத்திலே மிகவும் போற்றப்படக்கூடிய ஒரு கப்பல் கம்பெனியின் கப்பல் பயணத்தை நான் மேற்கொண்டு அலாஸ்கா க்ரூஸ் போய்விட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது கிளேசியர் என்று நம்ம சொல்லி இந்த பனிகள் மேலெல்லாம் போய் நடக்கிறது, வேல் வாட்சிங் அந்த பண்றது எல்லாமே அப்சல்யூட்லி புது புது அனுபவங்கள் தான் இந்த அலாஸ்கா அனுபவம். அதையெல்லாம் வந்து நான் எழுதின போது என்னுடைய வாசகர்கள் எல்லாருக்குமே வந்து நான் அனுபவித்த அனுபவங்களை எல்லாம் போய் அனுபவிக்கிறதுங்கிறது எல்லாரும் பண்ணணும்னு ஆசைப்பட்டா கூட எல்லாரும் முடியாது. ஆக என்னுடைய கண்கள் வழியாக, என்னுடைய சிந்தனைகள் வழியாக, என்னுடைய அனுபவங்கள் வழியாக என்னுடைய வாசகர்களை எல்லாம் இந்த அமெரிக்காவை பல பல கோணத்திலிருந்து பார்க்க வைத்து, ரசிக்க வைத்து, சந்தோஷப்படுத்த வேண்டும், சிந்திக்க வைக்க வேண்டும் என்னுடைய நோக்கம்தான் இந்த 4 புத்தகங்களும். ராமு சொன்னாரு, உங்க பயண கதைகள்லாம் கிட்டத்தட்ட நீங்க வெளிநாட்டு பயண கதைகள் 15 எழுதியிருக்கீங்க, எல்லாத்தையுமே தொகுத்து தொகுப்புகளாக கொண்டுள்ளான்னாரு. அவர் சொன்னதுனால அமெரிக்க பயண கதைகளை எல்லாம் தொகுத்து புது புது அனுபவங்கள் தொகுதி 1 என்று இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்காக திருப்பி நான் ராமுவுக்கு நன்றி சொல்றேன். இன்னைக்கு வானதி பதிப்பகம் ஒரு பெரிய ஆலமரம் போல பிரம்மாண்டமாக விழுதுகளோடு கிளைகளோடு கப்பி படர்ந்து இருக்கிறது. அடையாறு ஆலமரம் மாதிரி வானதி பதிப்பகம் இன்னைக்கு இருக்கு. இதுக்கு விதை போட்ட திருநாவுக்கரசு அவர்கள் இப்போ வந்து சந்தோஷத்தோடு உட்கார்ந்து தன் மகன் செய்யும் வேலைகளை எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார். இது இன்னைக்கு நீங்கள்லாம் எத்தனை பேர் உங்களை எல்லாரையும் கேட்கிறேன், தயவு செஞ்சு வானதி பதிப்பகம் புதிதாக ஒரு அற்புதமான கட்டடம் கட்டியிருக்கிறார்கள் பாண்டி பஜார்ல இருக்கிற இடத்துல. உலகத்தில் வெளியாகும் எல்லா தமிழ் புத்தகங்களும் அந்த இடத்துல கிடைக்கணும் ராமு என்று நான் ராமுவிடம் அடிக்கடி சொல்லுவேன். ஒவ்வொரு பதிப்பாளரும் பெருமை கொள்ளும் விதத்திலே அந்த புது கட்டடம் பல அற்புதமான வசதிகளோடு வந்திருக்கிறது. அதுக்காகவும் நான் ராமுவை பாராட்டுகிறேன். இங்கே புத்தகங்கள் வெளியிட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் அவர்கள் புத்தகங்கள் எல்லாம் 10 எடிஷன், 15 எடிஷன், 20 எடிஷன் போகணும்னு நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.